Hi friends, welcome to Forward IAS. Hi friends, good morning to all. So இப்போ GROUP-4ல் வந்து GENERAL ENGLISH வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்குது. ஸோ ENGLISH medium students நிறைய பேர் வந்து இப்போ GROUP-2 சரிங்களா, இப்போ அடுத்து வரக்கூடிய GROUP-2 எக்ஸாமுக்கு இங்கிலீஷில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, சரிங்களா. வரக்கூடிய GROUP-2ல் வந்து GENERAL ENGLISH கன்ஃபார்மாக இருக்குது, சரிங்களா. அது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அவங்கள பற்றி கவலை இல்லை. இப்போ ENGLISH medium students வந்து இந்த இப்போ அடுத்து நடக்க போகிற இப்போ அட்டன் பண்ண போகிற GROUP-4ல் வந்து GENERAL ENGLISH இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு அது கோர்ட்டில் வந்து நடந்துகிட்ருக்கு, சரிங்களா. லாஸ்ட் ஹியரிங் பார்த்தா கூட லாஸ்ட் ஹியரிங்கில் வந்து கோர்ட்டு வந்து TNPSC கிட்டேயும் தமிழ்நாடு கவர்மெண்ட்கிட்டையும் எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டிருந்தாங்க. எதனால் வந்து GROUP-4ல் வந்து GENERAL ENGLISH வந்து ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து எந்த ஒரு ப்ராப்பரான எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்கல, சரிங்களா. அதனால் வந்து அதை வந்து போஸ்ட்போன் பண்ணாங்க, ஹியரிங்கை வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து கேஸ் வந்து எப்போ முடியும் அப்படின்றது நமக்கு தெரியலை, சரிங்களா. சப்போஸ் TNPSC ப்ராப்பரான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இன்க்ளூட் பண்ணுறது டவுட்டு தான், GENERAL ENGLISH இன்க்ளூட் பண்ணுறது டவுட்டு தான், என்ன வேணாலும் நடக்கலாம், சரிங்களா. ஸோ ஆஸ்பிரன்ஸ் வந்து அதை எதிர்பார்த்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க, சரிங்களா. எனக்கு தெரிஞ்சு நிறைய ENGLISH medium students ஸ்விட்ச் நீங்கள் நேரம் ஸ்விட்ச் ஓவர் ஆகி தமிழ் நேரம் படித்து முடிச்சு கிட்டத்தட்ட ரிவிஷன் போயிட்டுருக்கும் நிறையா ENGLISH medium students, சரிங்களா. ஸோ அவங்களாம் தாராளமாக தமிழ்லேயே எழுதுங்க, எந்த ஒரு ஆசிலேஷன்லையும் இருக்காதிங்க, சரிங்களா. அப்படியே இன்க்ளூட் பண்ணாலும் நமக்கு ரிவிஷன் பண்ண போதுமான டைம் GENERAL ENGLISHக்கு இருக்குமா அப்படின்றது தெரியலை, சரிங்களா. எக்ஸாம் டேட் போஸ்ட்போன் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை. அப்படி GENERAL ENGLISH இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு போதுமான டைம் கொடுத்தா பிரச்சனை இல்லை, ஒரு 40 நாள் 50 நாள் டைம் இருந்தால் பிரச்சனை இல்லை, சரிங்களா. GENERAL ENGLISH டைம் இன்க்ளூட் பண்ணி அவங்க எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணலை அப்படின்னா வேஸ்ட்டு தான். நீங்கள் GENERAL ENGLISH வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது, ஷார்ட் பீரியடில் அவங்களால வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது, சரிங்களா. ஸோ அதுக்கு பெட்டர் வந்து ஆல்ரெடி படிச்சுட்ருக்கவங்க நீங்கள் தமிழ்லேயே எழுதுங்க, இங்கிலீஷ் வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்களா மாட்டோம். ஸோ என்னோடய பர்சனல் அசம்ஷன் என்னென்னா GROUP-4ல் GENERAL ENGLISH இன்க்ளூட் பண்ணுறது, ஸோ நெக்ஸ்ட் இயர்லேருந்து இன்க்ளூட் பண்ணாங்கன்னா அது வந்து ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. அதை வந்து இப்போ அவசர அவசரமாக இன்க்ளூட் பண்ணி, சரிங்களா, அது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து போதுமான டைம் இருக்காது, சரிங்களா. அப்படி இன்க்ளூட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா எக்ஸாம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த்தாவது, இப்போ இருக்க டேட்டோட ஒரு 1 மந்த்தாவது போஸ்ட்போன் பண்ணால் தான் வந்து அது ENGLISH medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களால வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணலை, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு போதுமான டைம் கொடுக்கல அப்படின்னா அதை இன்க்ளூட் பண்ணியே வேஸ்ட்டு தான், அதுக்கு அவங்க இன்க்ளூட் பண்ணாமே இருந்துடலாம். அதுக்கு பெட்டர் வந்து அவங்க அடுத்து நெக்ஸ்ட்டு GROUP-4 எக்ஸாமில் இருந்து GENERAL ENGLISH வந்து இன்க்ளூட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ENGLISH medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ GROUP-4ல் வந்து ENGLISH GENERAL ENGLISH வந்து ரிமூவ் பண்ணதில் ENGLISH medium ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெரிய அளவில் கண்டிப்பாக பாதிப்பு இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிருக்காங்க, சரிங்களா? அண்ட் GENERAL ENGLISH வந்து GROUP-4ல் இன்க்ளூட் பண்ணால் தான் வந்து அது வந்து ஒரு ஃபேர் காம்படிஷனாக இருக்கும், சரிங்களா? நம்ம சமத்துவம் அது இதுன்னு எல்லாமே படிக்கிறோம், நம்ம சிலபஸ்லேயே இருக்க எல்லாமே படிக்கிறோம், சரிங்களா? ஸோ அதை வந்து GENERAL ENGLISHும் இன்க்ளூட் பண்ணால் தான் வந்து அது வந்து ப்ராப்பரான ஒரு காம்படிஷனாக இருக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு ஃபேர் பிளேயாக இருக்காது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த general Tamil versus general English students YouTube நிறைய யூடியூப் சேனல் கமெண்ட்ஸ்லேயே வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து தாக்கி பேசிக்கிறாங்க. ஸோ அது வந்து என்னை பொறுத்தளவு வந்து அன்னெசரி, சரிங்களா? ஸோ நம்மளாம் கவர்மெண்ட் எக்ஸாம் ஆஸ்பிரன்ஸு அந்த மாதிரி பண்ணுறது வந்து அது ஒரு மெச்சூர்டு பிஹேவியராக வந்து இருக்காது. ஸோ ஜென்ரல் தமிழ் கம்பேர் பண்ணும்போது GENERAL ENGLISH வந்து சிலபஸ் ஈஸி தான், சரிங்களா? அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி GENERAL ENGLISH ஈஸின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறோம், நீங்கள் தாராளமாக GENERAL ENGLISH எடுத்து நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க, சரிங்களா? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு GENERAL ENGLISH ஈஸியாக இருந்தால் தாராளமாக நீங்கள் GENERAL ENGLISH எடுத்து எழுதுங்க, யாருமே வந்து தடுக்க போகிறது கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி ENGLISH medium students நிறைய பேர் வந்து தமிழ் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க தாராளமாக தமிழ் எடுத்து எழுதுங்க, சரிங்களா? இதுதான் ஈஸி அதுதான் ஈஸின்னு உங்களுக்குள்ள மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாதீங்க. அண்ட் GROUP-2லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ENGLISH medium students தான் வந்து அதிக மார்க் போடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் அது வந்து வன்மையாக அதுவும் வந்து நம்ம கண்டிக்கணும், சரிங்களா? அது வந்து எவாலுவேட்டர்ஸோட மிஸ்டேக். ரெண்டாவது TNPSCயுமே வந்து அது எவாலுவேஷனை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஹேண்டில் பண்ணி அந்த மாதிரி எந்த ஒரு பார்ஷியாலிட்டி தமிழ் இங்கிலீஷ் எந்த ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்காம குவாலிட்டியான கண்டென்ட் இருந்தால் மார்க் போடுற மாதிரி அவங்க அந்த எவாலுவேஷன் சிஸ்டத்தை வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணணும். அது ENGLISH medium ஸ்டூடெண்ட்ஸும் பாதிக்கப்படக்கூடாது, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்படக்கூடாது, சரிங்களா? யார் வந்து அந்த ஜாபுக்கு வந்து உண்மையாகவே டிசர்வ்டான கேண்டிடேட்டாக அவங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கணும். அந்த மாதிரி வந்து அவங்க சிஸ்டத்தை வந்து அவங்க அந்த எவாலுவேஷன் சிஸ்டத்தை வந்து TNPSC change பண்ணாங்க அப்படின்னா வந்து அது ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நடக்கக்கூடிய அந்த GROUP-2 நான் இன்டர்வியூ எக்ஸாமில் வந்து மெயின்ஸை வந்து அந்த டிஸ்கிரிப்டிவ்லேருந்து அப்ஜெக்டிவாக சேஞ்ச் பண்ணது உண்மையிலேயே வந்து வரவேற்கக்கூடிய விஷயம், சரிங்களா? அதில் வந்து அந்த மாதிரி நிறைய அந்த இங்கிலீஷ் தமிழ் அந்த பிரச்சனை வந்து ஓயிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா அப்ஜெக்டிவாக கொண்டு வந்துட்டாங்கன்னா மிஷின் தான் வந்து எவாலுவேட் பண்ண போது அதில் வந்து அந்த பார்ஷியாலிட்டி ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. GROUP-2 interview posting, GROUP-1 interview போஸ்டிங்லேயுமே வந்து எவாலுவேஷனை வந்து TNPSC கண்டிப்பாக வந்து அவங்க ரிஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி சரியான எவாலுவேஷன் பண்ணாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்படுறாங்க, அது உண்மை தான். நிறைய எஃபோர்ட் போட்டுமே வந்து மார்க் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண விட நிறைய கம்மியாக வருது. ஸோ அதனால் எவாலுவேஷன் வந்து TNPSC வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, ENGLISH medium ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் இது எதுவுமே வந்து மைண்டில் எடுத்துக்கிறாதீங்க, சரிங்களா? நமக்கு வந்து தமிழ் படிச்சிருக்க மார்க் கம்மியாக போடுறாங்க, அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு இதுவும் எடுக்காதீங்க. அது வந்து உங்கள் ப்ரிப்பரேஷனை வந்து பாதிக்கிறதுக்கு வந்து சான்சஸ் அதிக அளவில் இருக்குது. அது எதுவுமே நீங்கள் மைண்டில் எடுத்துக்கிறாதீங்க. நீங்கள் உங்களோட 100% எஃபெக்டை வந்து நீங்கள் போடுங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான நியூஸ் வந்து உங்களை அஃபெக்ட் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பரவுகிற நியூஸில் வந்து உண்மையான நியூஸும் இருக்கும், ஃபேக் நியூஸும் இருக்கும், சரிங்களா? ஸோ அது எதுவுமே வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனை அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அண்ட் ஃபைனலாக வந்து ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ அடுத்து நம்ம அட்டன் பண்ணக்கூடிய GROUP-4 எக்ஸாமுக்கு ஆல்ரெடி நீங்கள் தமிழ் எடுத்து படிச்சுட்டு இருந்தீங்க நிறைய சரிங்களா? சிலபஸ் கவர் பண்ணிட்டீங்க, ரிவிஷன் மட்டும்தான் பெண்டிங்னா நீங்கள் தாராளமாக தமிழ்லேயே வந்து எக்ஸாம் எழுதுங்க, சரிங்களா? இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சப்போஸ் ஜென்ரல் இங்கிலீஷ் இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு போதுமான டைம் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஜென்ரல் இங்கிலீஷில் வந்து அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும், ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மினிமம் 40 டேஸ் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 40 டேஸ் இருந்தால் தான் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து 90+ ஸ்கோர் பண்ணுறதுக்கு வந்து உங்களால் முடியும், சரிங்களா? அது ஒவ்வொருத்தர் ஐக்கியூவை பொறுத்து, ஒவ்வொருத்தர் ஐக்கியூ ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பட் என்னோடய அசம்ஷன் படி, சரிங்களா, ஒரு 40 days is enough for general English. So 40 days இருந்தால் தான் வந்து அட்லீஸ்ட் உங்கள் ஒரு சிலபஸ் கவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு 30 டேஸ் ஆகும். ப்ளஸ் ஒரு 10 டேஸ் வந்து உங்களுக்கு ரிவிஷன் தேவைப்படும், சரிங்களா? So don't waste your time guys, focus on your preparation. All the best, thank you.